இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழு நோயாளர்கள் பத்து பேரை தொழு நோயிலிருந்து நலமளித்து விடுதலை கொடுத்து அனுப்புகிறார். நம் நோய்களிலிருந்தும் இந்த நாளிலே நம்மை ஆண்டவர் குணப்படுத்துவார் என்ற செய்தியை இந்த நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மருத்துவர்கள் இந்த நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லியிருக்கலாம். மருந்துகள் இல்லை என்று, இந்த நோய்க்கு மருந்துகள் என்று இல்லை என்று நீங்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் கடவுள் குணப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தவர். அந்த ஆண்டவரிடத்திலே நாம் நம்பிக்கையோடு நம்முடைய நோய் நீங்கும்படியாய் ஜெபிக்கிற பொழுது நாம் நலம் பெற்றுக் கொள்கிறோம். எத்தனையோ திருத்தலங்களிலே ஆலயங்களிலே தீராத நோய்களோடு வந்து ஜெபித்தவர்கள் இன்றும் நலன்களை பெற்றுச் செல்கிறார்கள், சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதே போல நம்முடைய நோயும் நீங்கும். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவராய் ஆண்டவர் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே நோயை குறித்து ஐயோ நோய் வந்துவிட்டதே என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருப்பதை விட ஜெபியுங்கள். நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஆண்டவர் தாமே உங்களுக்கு முழுமையான விடுதலை கொடுப்பார். சோர்ந்து போய்விடாதீர்கள். மருத்துவர்கள் வழியாகவும் மருந்துகள் வழியாகவும் நோய்களிலிருந்து ஆண்டவர் குணப்படுத்த வல்லவராய் இருக்கின்றார். இந்த தொழு நோயை குறித்து நாம் பார்க்கிற பொழுது, அவரை ஒருவர் தொட்டால் அந்த தொழு நோய் அவருக்கும் வந்துவிடும். எந்த நபர் தொடுகிறாரோ அவருக்கும் வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு தொடக்கூட முடியாத ஒரு நோய். எனவே அந்த தொழு நோயாளரை தன்னுடைய சொந்த குடும்பமே விலக்கி வைத்திருக்கும், ஊர் சமூகம் விலக்கி வைத்திருக்கும். யாரும் அவரோடு தொட்டு உரையாடி பேசியிருக்க மாட்டார்கள், தொட்டு உறவாடி இருக்க மாட்டார்கள். அவர் சமூகத்திலிருந்து புறந்தள்ளப்பட்டிருப்பார். அப்படிப்பட்ட நிலையிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பத்து தொழுநோயாளர்களை ஒரு நொடி பொழுதிலே குணப்படுத்துகிறார். மனவேதனையிலிருந்தும் உடல் நோயிலிருந்தும் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு குணப்படுத்துகிறார். இந்த குணமா குணப்படுத்தப்பட்ட அந்த நிலையிலே பத்து தொழுநோயாளர்களுள் ஒருவர் மட்டும் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்து நன்றி சொல்கிறார். மற்றவர்களெல்லாம் ஒருவேளை தங்களுடைய குடும்பத்தை தேடி, உறவுகளை தேடி, நண்பர்களை தேடி, நான் நலமாகிவிட்டேன், என்னை உங்களோடு சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்ல போயிருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு தொழுநோயாளர், அதுவும் சமாரியர், ஆண்டவர் இயேசுவை தேடி வந்து, இயேசுவே ஆண்டவரே, உம்மால் தான் நான் நலம் பெற்றேன், எனவே உமக்கு நன்றி என்று சொல்லி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எண்ணிக்கை முதல் நூல் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் நல்லவர், ஏனெனில் அவருடைய அன்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் நல்லவர், நமக்கு நல்லதைத்தான் செய்து கொண்டிருப்பார். அதே போல ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி செலுத்துங்கள். ஆம், என்ன நேர்ந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல அழைக்கப்படுகிறோம். கடவுள் நம்மை குணப்படுத்துகிறார் என்று சொன்னால் நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதே போல ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பராமரித்து வருகிறார், நமக்கு தேவையான நன்மைகளை செய்கிறார், நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ நபர்கள் நமக்கு உதவி செய்கிறார்கள், நம்மை நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள், நமக்கு ஆலோசனை கூறுகிறார்கள். அன்றாட நாள் அன்றாட நாள் கடமைகளை நாம் செய்வதற்கு கூட பலர் உதவி செய்கிறார்கள். நமக்கு நல்ல உணவு கிடைக்கிறது, உறைவிடம் இருக்கிறது, உறவுகள் இருக்கின்றன. இந்த எல்லா நபர்களுக்கும் எங்கிருந்தெல்லாம் உதவி கிடைக்கிறதோ அவர் அங்கிருந்து அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு எளிய வார்த்தை தான், நீங்கள் செய்த இந்த உதவிக்கு நன்றி. மனதார நாம் நன்றி சொல்லுகிற பொழுது, நம் உள்ளத்திலே நன்றி உணர்வு இருக்கிற பொழுது இன்னும் நம்முடைய வாழ்க்கை அழகானதாய் இருக்கும். உங்களுடைய மனைவிக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுடைய கணவருக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுக்கு வேலை கொடுப்பவருக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களுக்கென்று எல்லா நிலைகளிலும் நாம் நமக்கு உதவி செய்யக்கூடிய, நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி சொல்லுவோம். இறைவன் போற்றப்படுவார், புகழப்படுவார். நம்முடைய நன்றியின் வழியாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நன்றி உள்ளம் கொண்டவராய் இருக்கும்படியாய் நீர் எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவே, இதோ இந்த நாளிலும் தொழு நோயாளர்களைப் போல நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் நீர் குணப்படுத்துவீராக. இந்த சமூகத்தால் வேதனையோடு புறந்தள்ளப்பட்டு இருக்கக்கூடிய நோயாளர்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனதை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நீர் எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்கிறீர். உம்மை போல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களுக்கு நன்மை செய்ய உதவி செய்ய எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகள், எங்கள் குடும்பத்தில் மரித்த ஒவ்வொருடைய ஆன்மாவையும் நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்துக் கொள்வீராக. இயேசுவே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும். உங்களுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய தொழிலை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆவியானவரே நீர் பிரசன்னமாய் இருந்தருளும். உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. ஆவியானவரே, உம்முடைய வல்லமையான அருள் கொடைகளெல்லாம் எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசுவே ஆண்டவரே, பருவமழைக்காய் ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் பகுதிக்கு தேவையான பருவமழையை கொடுத்து எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. உலக நாடுகளிடையே மக்களிடையே அமைதி நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.